அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான இரண்டு ஆயத்துக்களை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த இரண்டு வசனங்களும் ரொம்ப ரொம்ப உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய வசனங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், பண தேவைகள், நெருக்கடியான நிலை, இது எல்லாத்திலிருந்தும் அல்லாஹு தாலா உங்களை விடுதலை செய்வான் இன்ஷா அல்லாஹ். இரண்டு அற்புதமான ஆயத்துக்கள், சூரா ஆல இம்ரான்ல இருக்கக்கூடிய அற்புதமான இந்த இரண்டு ஆயத்துக்களை நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி, ஐவேளை ஃபர்லான ஐவேளை தொழுகைக்கு பின்னாடி 11 முறை மட்டும் ஓதுங்க. இது ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது, இரண்டு ஆயத்துக்கள் தான். ஆனால் அர்த்தம் ரொம்ப ரொம்ப சிறந்த அர்த்தமாக இருக்குது. இதை ஓதி பாருங்க, கண்டிப்பாக அல்லாஹ் தாலா விரைவாகவே உங்களை பண கஷ்டத்திலிருந்து, ஏழ்மையிலிருந்து விடுதலை செஞ்சு அல்லாஹ் தாலா உங்களை செல்வ செழிப்போட சீமானா பணக்காரராக மாற்றுவான் இன்ஷா அல்லாஹ். விரைவாகவே அது நடக்கும். எப்போ நாம் எந்த ஒரு அமல் செய்கிறதா இருந்தாலும் ஐவேளை தொழுகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஐவேளை தொழுகையை நாம் தவற விடாமல் நாம் தொழுதுகிட்டே வரணும். அப்போ தான் நம்ம எந்த ஒரு அமல் செஞ்சாலும் அதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கும். தொழுகையை நாம் நிறைவேற்றாமல் வெறும் நம்மளோட தேவைகளை மட்டுமே அல்லாஹ்விடம் கேட்டுகிட்டே இருக்கோம் அப்படின்னா அதில் எந்த ஒரு யூஸும் இருக்காது. அல்லாஹுடைய கோபம் மட்டும்தான் நம்ம மேலே இறங்கும். ஐவேளை தொழுகையோடு நாம் அல்லாஹை நாம் அழைக்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அந்த அழைப்புக்கு பதில் கொடுக்காம இருக்கவே மாட்டான். அல்லாஹ் தஆலா நம்மளை சோதிக்க தான் செய்வானே தவிர நம்மளை ஒருபோதும் கைவிடவே மாட்டான். நமக்கு ரொம்ப நெருக்கடியான விஷயத்துல இருக்கேன், எனக்கு பண பிரச்சனைங்கிறது ரொம்ப இருக்கு, எனக்கு பணம் அப்படிங்கிறது கையில தங்கவே மாட்டேங்குது, எனக்கு ஆனால் நல்ல பண கஷ்டமே இல்லாமல் செல்வந்தராக வாழணும்னு ஆசை, எந்த ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி கஷ்டப்படாமல் சந்தோஷமாக வாழணும் அப்படின்ட்டு தான் ஆசை, நினச்சதை வாங்கிக்கணும் உடுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த அமல் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் 11 முறை ஓதுங்க. இப்போ அந்த ஆயத்து என்ன அப்படின்னா சூரா ஆல இம்ரான்ல இருக்க 26, 27வது வசனம். இப்போது அந்த வசனம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். குலில்லாஹும்ம மாலிகுல் முல்கி தூத்தில் முல்க மன் தஷாஉ வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷாஉ வ துஇஜ்ஜு மன் தஷாஉ வ துதில்லு மன் தஷாஉ பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர்.
தூலிஜுல் லைல ஃபின் நஹாரி வ தூலிஜுன் நஹார ஃபில் லைலி வ தூலிஜுல் ஹய்ய மினல் மையிதி வ தூலிஜுல் மையித மினல் ஹய்யி வ தர்ஜுகு மன் தஷாஉ பிகைரி ஹிசாப். இதனுடைய அர்த்தம், எப்போ நாம் எந்த ஒரு அமல் செய்கிறதா இருந்தாலும் அதனுடைய அர்த்தத்தை நாம் தெரிஞ்சுக்கும் பொழுது விரைவாக அதனுடைய நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். சரி, இந்த அளவுக்கு நம்ம ஓதுறோம் அப்படின்ட்டு நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அப்போ அந்த விஷயம் நமக்கு நல்லா ஆழமாக பதிஞ்சு நம்ம ஓதுவோம். அப்போ விரைவாகவே அந்த விஷயம் நமக்கு நடக்கும். இப்போது அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே ஆட்சிகளுக்கெல்லாம் அதிபதியே, நீ யாரை விரும்புகிறாயோ அவருக்கு ஆட்சியை கொடுக்கின்றாய். இன்னும் ஆட்சியை நீ விரும்புவோரிடமிருந்து அகற்றியும் விடுகிறாய். நீ நாடியோரை கண்ணியப்படுத்துகிறாய், நீ நாடியவரை இழிவுபடுத்தவும் செய்கிறாய். நன்மைகள் யாவும் உன் கைவசமே உள்ளன. அனைத்து பொருட்கள் மீதும் நிச்சயமாக நீ ஆற்றல் உடையவனாக இருக்கின்றாய். நீதான் இரவை பகலில் புகுத்துகிறாய், நீதான் பகலை இரவிலும் புகுத்துகின்றாய். மரித்ததிலிருந்து உயிருள்ளதை நீயே வெளியாக்குகின்றாய், நீயே உயிருள்ளதிலிருந்து மரித்ததையும் வெளியாக்குகின்றாய். மேலும் நீ நாடியோருக்கு கணக்கின்றி கொடுக்கின்றாய். இதுதான் இதனுடைய அர்த்தம். இதோட கடைசி அர்த்தமே பார்த்தீங்களா, நீங்கள் நாடியவங்களுக்கு அல்லாஹ் நாடுனவங்களுக்கு கணக்கில்லாமல் கொடுக்குறான். அவன் நினச்சவங்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்குறான். ஆட்சி, அதிகாரம், செல்வம் அப்படிங்கிறது எல்லாமே அவன் கைவசத்தில் இருக்குது, அவனுடைய காலடியில் இருக்குது. அதை அல்லாஹ் தாலா அவன் நாடினவங்களுக்கு கூடுதலாக கொடுக்குறான், அவன் நாடுதவங்களுக்கு குறையதாக கொடுக்குறான். அவன் நாடினவங்களுக்கு கணக்கே இல்லாமல் அளவில்லாத செல்வத்தை தலைமுறை தலைமுறையாக வாழ்கிற அளவுக்கு செல்வ செழிப்பாக அல்லாஹ் கொடுக்குறான். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு கணக்கில்லாமல் வாரி வழங்குற அந்த பாக்கியமுள்ள நபர்களை அல்லாஹ் தாலா நம்மளையும் ஆக்கணும் அப்படின்னு நியத்து வச்சு இந்த அமலை நீங்கள் தினம்தோறும் செஞ்சுட்டே வாங்க. 11 முறை ஓதுங்க, ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் இதனுடைய எஃபெக்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். விரைவாக நீங்கள் ஆசைப்படுற மாதிரி நல்ல விதமாக ஏழ்மையை நீங்கி செல்வ செழிப்போட பண கஷ்டம் அப்படிங்கிறதே உங்களுக்கு இல்லாமல் எப்போவுமே உங்களுக்கு எந்த ஒரு காரியம் நீங்கள் செய்யணும்னு நினச்சாலும் சரி, அதுக்கு பணம் உங்ககிட்ட எப்போவுமே கையில் இருக்கிற மாதிரி, யாரிடமும் எதிர்பார்க்காம அல்லாஹை மட்டுமே நாடி வாழ்கிற மாதிரி அல்லாஹ் தாலா நம்மளை ஆக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். ஹலாலான வருமானத்தோட ஐவேளை தொழுகையோடு நீ அல்லாஹ் அழைத்து பாருங்க, கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அந்த ஹாஜத்தை நிறைவேற்றாம இருக்கவே மாட்டான். உங்களுடைய குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கணும், நல்ல காரியத்துக்காக நான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன், அதுக்காக என்கிட்ட வருமானம் என்கிட்ட பணம் இல்லை, ஒரு நல்ல விஷயம் நான் தொடங்கலான்ட்டு இருக்கேன், அதுக்கு என்கிட்ட செய்யறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, மிகுதியாக கடனில் இருக்கேன், கடன்லேருந்து விடுபட்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த 2 ஆயத்துக்களை ஓதிக்கிட்டே வாங்க. தொழுகை உள்ளவங்க இதை ஓதுங்க, தொழுகை இல்லாதவங்க இதை ஓதாதீங்க. தொழுகை இருக்கிற பீரியட்ஸ் டைம் முடிஞ்சு மித்த நாட்களில் இதை ஓதுங்க. ஏன்னா இது குரானிய வசனமாக இருக்கிறனால சொல்கிறேன். நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
அந்த பாக்கியமுள்ள நபராக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.